ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொதுவாக உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அஞ்சாம் வீடாகும். அஞ்சாம் வீடும் அஞ்சாம் வீட்டு அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தா போல தான் உங்களுக்கு புத்திரர்கள் அமைவார்கள். கடகராசி, விருச்சக ராசி, மீன ராசி, இந்த ராசியெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் வீட்டு அதிபதி இருக்கும்போது, சம்பந்தம் பெற்று இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட புத்திரர்கள் பிறக்க வாய்ப்புண்டு. ஏன்னு காரணம் கேட்டிங்கனாக்கா, கடகராசியின் அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிரசவத்தில் பல குற்றிகளை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியின் அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா தேளு. தேளு ஒரே பிரசவத்தில் பல குற்றிகள் பிறக்கும். மீன ராசியின் அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா மீன். மீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே பிரசவத்தில் அதுக்கு பல குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும். அதனால் ஜாதகத்தில் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகம் கடகராசிலேயோ அல்லது விருச்சக ராசியிலோ அல்லது மீன ராசியிலையோ அந்த கிரகங்கள் சம்பந்தம் பெற்று நல்ல நிலைமையில் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட புத்திரர்கள் பிறக்க வாய்ப்புண்டு. அது ஆண் குழந்தையாக இருக்கலாம் அல்லது பெண் குழந்தையாக இருக்கலாம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகம், விருச்சகம், மீனகம் இந்த மூணு ராசிலையும் அஞ்சாம் வீட்டு அதிபதி வரக்கூடிய கிரகம் நல்ல நிலைமையில இருந்தாருனாக்கா உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட புத்திரர்கள் பிறக்க வாய்ப்புண்டு. நன்றி.